Hello friends, welcome to my channel sisters. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு ஆடி முதல் வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ. இது ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை ரொம்ப ஜாலியாக ரொம்ப மனநிறைவாக வந்து அன்னைக்கு வந்து ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். கொஞ்சம் எப்பயும் போல் ஃபாஸ்ட்டாக ஒர்க் பண்ணுற மாதிரியான சூழ்நிலை தான் இருந்தாலுமே ஒன்று ஒன்றுமே பார்த்து பார்த்து நான் செஞ்சேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் மனநிறைவாக சாமி கும்பிட்டேன். நீங்களும் அதே மாதிரி சாமி கும்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அம்மனோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். எல்லாரும் எல்லா சகல சௌபாக்கியங்களும் கிடைச்சி நல்லபடியாக இருங்க. அடுத்தடுத்த முதல் வெள்ளிக்கிழமை வந்து சாமி கும்பிட முடியாதவங்க அடுத்தடுத்த வெள்ளிக்கிழமைகளில் வந்து சாமி கும்பிட்டுக்கலாம், கவலைப்படாதீங்க. இப்போ நிறைய வீடியோஸில் பார்க்க முடியுது, அவங்கவுங்க குடும்ப வழக்கத்துக்கு தகுந்த மாதிரி முதல் வாரமோ மூணாவது வாரமோ இல்லை கடைசி வாரமோ குலதெய்வத்துக்கு வந்து வழிபாடு, இல்லை வந்து மாரியம்மனுக்கு வந்து ஆடி மாதத்தில் வந்து கூழ் காய்ச்சி வச்சு சாமி கும்பிட்றது, அது மாதிரி நிறைய குடும்ப ரீதியாக வந்து எடுத்து செய்கிறாங்க. அந்த மாதிரி ஏனோ எங்கள் பெரியவங்க வந்து எனக்கு ஒன்றும் சொல்லலை, அவங்களும் செய்கிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. அவங்க செய்யலை அப்படிங்கிறதுக்காக நம்ம அப்படியே விட்டுற முடியாது இல்லையா? எனக்கு இந்த மாதிரியான வழிபாடுகள் ரொம்ப பிடிக்குது. அம்மா வந்து வெள்ளிக்கிழமை விரதம் மட்டும் செய்வாங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அவங்க கிட்டேருந்து வந்தது தான் இந்த சாமி கும்பிட்ற பழக்கம்லாம். நாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மருமக காலத்துலையாவது நாம் ஒரு தெளிவான ஒரு மாமியாராவோ இல்லை ஒரு அவங்களுக்கு ஒரு அம்மாவாகவோ இருக்கிறதுக்கு நாம் வந்து முயற்சி பண்ணுறேன். நிறைய விஷயங்கள் இன்னும் தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குப்பா. ஒரு சில விஷயங்கள் நம்ம மனசுக்கு பிடிக்குதுன்னா பூஜை விஷயங்களில் வந்து நாமளே எடுத்து செய்யலாம். உதாரணமாக இந்த உப்பு ஜாடி வழிபாடுங்கிறது எனக்கு தெரிஞ்சு எந்த யூடியூப்லேயும் பார்த்த மாதிரி எனக்கு தெரியல. அவங்க வந்து நிறைய, எனக்கும் நிறைய யூடியூபர்ஸ்லாம் வந்து பிடிக்கும் இல்லைங்களா? அவங்க சேனல்ஸில் வந்து பார்க்குறப்போ அன்னபூரணி அம்மாவை வந்து பூஜை ரூமில் வச்சு அழகாக இந்த மாதிரி நிறைய வழிபாடு பண்ணுறாங்க. எனக்கு என்னமோ அம்மாவை கொண்டாந்து இங்கே வைக்கிறதுக்கு எனக்கு மனசு இல்லை. ஏன் அப்படின்னா நான்வெஜ் தான் காரணம் எப்பயும் போல். எனக்கு என்னமோ இது வந்து எல்லாத்துக்குமே செட் ஆகிற மாதிரி ஒரு விஷயமா எனக்கு தோணுது. அதுலேயும் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, பணக்கார வர்க்கத்துக்கு தகுந்த மாதிரி மட்டும் வீடியோ போடாதீங்க அப்படின்னு. உப்பு ஜாடி வைக்கிறதுல என்னப்பா பணக்காரன் ஏழை அப்படின்னு சொல்லிட்டு, இது வந்து 100 100 200 ரூபா ஜாடி என்கிட்ட இருந்த பழைய வந்து பலகை, ஒரு குட்டி விளக்கு, அவ்வளவுதான். மித்தபடி நம்ம ஐடியாவுக்கு தகுந்த மாதிரி, நம்ம ஃப்ரீயாக இருக்கிற நேரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம எவ்வளோ வேணாலும் சாமியை வந்து அலங்காரம் பண்ணி பார்க்கலாம். அது மாதிரி தான் இந்த உப்பு ஜாடி வச்சு நான் சாமி கும்பிட்றது. நான் என் கூட ஒரு 2 பெண்கள் அழகாக அந்த உப்பு ஜாடி வடிவத்தில் உட்காந்துருக்க மாதிரி எனக்கு தோணுது. ஓகேப்பா, இப்போ நம்ம சமையல் வீடியோக்குள்ளே கொஞ்சம் போயிட்டு வந்துடலாம். இந்த கரண்டி என்னடா காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து வெஜ்ஜுக்கு மட்டுமே யூஸ் பண்ணுற கரண்டி. ஏன்னா எல்லாத்துக்குமே போட்டு குழப்பி விட்டுறானுங்க. நான் வந்து தூங்க போயிட்டேன்னா நான்வெஜ் சமைச்சோம்னா இதெல்லாம் எடுத்து பதுக்கி வச்சுட்டு தூங்குறது தான் எனக்கு ஒரே வேலையாக இருக்குது. அதனால் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். நீங்களும் வெஜ்ஜுக்கு தனி நான்வெஜ்ஜுக்கு தனின்னு கண்டிப்பாக வச்சுருக்கீங்க. நீங்களும் அதே மாதிரி தனித்தனியாக மெயின்டைன் பண்ணுங்கள். எப்பயும் போல் ஒரு சாதம், சாம்பார், ஒரு பொரியல் மட்டும்தான் அன்றைக்கி ஐடியா. அப்புறம் கூடுதலாக ஒரு சக்கரை பொங்கல் முதல் வாரம் அப்படிங்கிறதுனால கம்மங்கூழ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். எனக்கு சுத்தமாக டைம் இல்லை. ஏன்னா அந்த 2 டியூட்டி டைம் சொல்லுவேன் இல்லைங்களா, அது 12:30க்கு எந்திரிச்சு போகிற டியூட்டி டைமாக அன்றைக்கி மாட்டிக்கிச்சு. குறுக்கே எதுவும் மணல் லாரி வந்துடக்கூடாது ஆண்டவாங்கிற மாதிரி சாமி ரூமுக்கும் சமையல் அறைக்கும் சமையல் அறைக்கும் சாமி ரூமுக்கும் பம்பரமாக சுற்றிக்கிட்டு இருந்தேன். எனக்கு என்னமோ முதல் நாள் வந்து இந்த பூஜை பொருளோ இல்லை வீடோ க்ளீன் பண்ணி வைக்கிறது எனக்கு வந்து செட் ஆகவே இல்லை சிஸ்டர்ஸ். நிறைய பேர் நிறைய விதமாக சொன்னாலுமே எனக்கு என்னமோ அன்னைக்கு செஞ்சால் தான் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி தோணுது. அந்த மங்கையர்க்கரசி அம்மா கூட சொன்னாங்க, வெள்ளிக்கிழமை தான் வந்து எல்லாம் செஞ்சு சுத்தம் பண்ணுற வழக்கம் வச்சிருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொன்னாங்க. அப்போ என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்கன்னு தான் நினச்சிக்கிறேன். இப்போ போகி பண்டிகை அந்த மாதிரி பொங்கல் ரிலேட்டடாக ஒரு 4-5 நாள் தொடர்ந்து சாமி கும்பிட்றோம் இல்லைங்களா, அப்போ மட்டும் முத நாள் வந்து எல்லா பூஜை பொருளும் எடுத்து விளக்கி வச்சிடுற மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் அந்த ஆயுத பூஜை, ஏன்னா இதெல்லாம் ரொம்ப அடுத்த நாள் வந்து வீட்டுக்குள்ளேயே நிறைய வேலை பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால சாமி ரூமு ஃபோட்டோஸ் எல்லாம் தொடச்சிட்டு விளக்கையும் தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது அப்போ கொஞ்சம் பளு குறைவாக இருக்குது. வார வாரம் வந்து சாமி கும்பிட்றப்போ கொஞ்சம் பூஜை பொருள் தானே இருக்குது, அதனால் எனக்கு அன்னைக்கு செய்கிறது தான் வந்து செட் ஆகுது. என்ன இன்றைக்கி திடீர்னு மண்பானை சமையல் அப்படின்னு பார்க்குறீங்களா? என்னமோ தோணுச்சு, ரொம்ப நாள் ஆகிடுச்சு மண்பானையில் சமைச்சி. தவறும் இந்த குக்கரில் சமைக்கிறது எப்போ பார்த்தாலும் எல்லா வீடியோஸ்லேயும் பார்க்குறேன், எல்லாரோட குக்கருமே சொல் பேச்சு கேட்காம பொங்கிட்டு தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் வந்து இந்த ஒலை வச்சோ இல்லை வந்து பருப்பை வந்து இந்த மாதிரி வேக வச்சிங்கன்னா துளி கூட வந்து எந்த சிந்துதல் எதுவுமே இல்லைப்பா, அடுப்பு வந்து அவ்வளோ க்ளீனாக இருக்கும். இப்போல்லாம் நம்ம சாம்பாரை முதல்ல தாளிச்சிடுறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி கடைசியாக தாளித்து கொட்டுறப்போ அந்த சாம்பாரோட ஏற்கனவே வந்து மண்பானையில் வச்சா அமோகமாக இருக்கும் டேஸ்ட்டு. இதை கடைசியாக தாளித்து கொட்டி டக்குன்னு மூடுறப்போ வந்து இன்னுமுமே வந்து செம்ம வாசனையாக இருக்கும். இன்னுமுமே கடைசியாக யார் தாளித்து கொட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்புறம் வந்து வேப்பிலை கலசத்துக்கு வந்து குட்டி நம்மளோட வெங்கல பானை வந்து எடுத்துட்டேன். அதுக்கு வைக்கிறதுக்கு மணப்பலகை, மஞ்சள், குங்குமம் எல்லாமே வந்து ரெடி பண்ணியாச்சு. மஞ்சளும் கரைச்சிக்கிட்டாச்சு. ஆடி வெள்ளி பெண் தெய்வ வழிபாடு, அதுவும் மாரியம்மனுக்குங்கிறப்போ ஃபுல்லாக வந்து மஞ்சள் வந்து தடவிக்கலாம். இப்போ ஆண் தெய்வம் அப்படின்னா வந்து விபூதி பட்டை போடுவாங்க இல்லையா, இதெல்லாமுமே நானாக தெரிஞ்சுக்கிட்டது தான். இதுலேயும் ஏதாவது தவறு இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள். அதனால் விபூதி எதுவும் போடாமல் வெறும் மஞ்சள் குங்குமம் மட்டுமே வச்சு டெக்கரேட் பண்ணியிருந்தேன். முதல்ல வந்து ஒரு பொட்டு மட்டும்தான் வச்சுருந்தேன். போக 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 அந்த சொம்பை சுற்றி ஒரு 4-5 பொட்டு வைக்கிற மாதிரி எனக்கு ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா போக போக அது தோணும் இல்லையா, இப்படிலாம் வச்சு அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னு, அந்த மாதிரி பொட்டு வந்து கூடுதலாக போயிட்டே இருந்தது. அது வந்து ஒத்தப்படையில் வர்ற மாதிரி நான் பார்த்துக்கிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சுத்தமான தண்ணி, போர் தண்ணி வந்து நேராகவே பிடிச்சாச்சு. இதுக்குள்ளே வந்து நான் எப்பயும் சொல்கிற மாதிரி மஞ்சள், ஜவ்வாது, அப்புறம் வந்து பன்னீர் இதெல்லாம் போட்டு கலந்து செய்யலாம். நான் வெறுமனே சுத்தமான மஞ்சள் தூள் மட்டும்தான் நான் கலந்துருக்கேன். இது மஞ்சள் தூள் எவ்வளோ சுத்தங்கிறது எனக்கு தெரியாது, நம்மக்கிட்ட வர்ற வரைக்கும் நான் வந்து சொல்கிறேன். அம்மாவுக்கு வந்துட்டு பூ போடுவாங்க இல்லையா, முதல் வார பூ, ரெண்டாவது வார பூ, அப்போல்லாம் வந்து நம்ம மாலை போடுற மாதிரி நம்ம வந்து ஆடி வெள்ளிக்கிழமையும் வந்து இனிமேல் மாலை போடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த போர்டு வந்துட்டு நம்ம காம்பவுண்டில் பதிக்கிறதுக்காக வாங்கினது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து முதல் வார வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால அது மொதல் நாள் தான் வந்துச்சு. அதனால் அவங்களுக்கு ஒரு பூஜை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூமில் வந்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுங்களா இந்த மாலை. அம்மாவுக்கு போட்டது இன்னும் கூடுதல் அழகு. ஃப்ரெண்ட்ஸ், ஆடி வெள்ளினாலே இந்த மாதிரி பெரிய பெரிய மாலை போடணும், இன்னும் பயங்கரமாக வந்து படையல் போடணும், நிறைய பொருள் செலவு பண்ணணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. மங்கையர்க்கரசி அம்மா சொல்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக வெத்தலை பாக்கு வாழைப்பழம் அந்த மாதிரி வச்சு சாமி கும்பிட்டாலே அம்மா வந்து ஏற்றுக்குவாங்க. கொஞ்சோண்டு ஒரு கண்ணி பூ வச்சு ஒரு பாத்திரத்தில் வந்து மஞ்சள் தண்ணி கலந்து அதில் வேப்பலை கொத்து வச்சுட்டு நம்ம சமைக்கிற சாப்பாடை ஒரு கை வந்து எச்சல் படாமல் சமைச்சு ரொம்ப சுத்தமாக அம்மாவுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணிங்கனாவே போதும், அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இது கூடுதலாக நம்ம குடும்ப சூழ்நிலைக்கும் நம்ம மனநிலைக்கும் நம்ம பொருளாதார நிலைக்கும் ஏற்ப நம்ம என்ன வேணாலும் நம்ம வந்து நிறைய அதிகப்படுத்திக்கிட்டே போகலாம். அது செய்ய முடியல இது செய்ய முடியலன்னு கவலைப்படாதீங்க. இங்கே பார்த்துக்கோங்க, இவங்களும் உங்கள் அம்மா தான். நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க. அம்மா வந்து உங்கள் எல்லாருக்கும் எல்லா சகல சௌபாக்கியங்களும் எல்லா செல்வங்களையும் வாரி வழங்குவாங்க. கருணை கடல் அவ. அதனால் இப்படி கும்பிடணும் அப்படி கும்பிடணும்னு பயந்துக்காதீங்க. என் அம்மாவுக்கு நான் வந்து தைரியமாக சொல்லுவேன். மற்ற கடவுளுக்கு வந்துட்டு தான் வந்து பயமுறுத்தி வைக்கிறாங்களே ஒழிய அம்மாவுக்கு வந்து என்ன வேணாலும் பண்ணலாம், நான் தைரியமாக சொல்லுவேன். எனக்கு வந்துட்டு இன்றைக்கி வேப்பிலை கூட ஒரு பூ கொத்தும் கிடச்சிது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதையும் சேர்த்து வச்சுருக்கேன். அப்புறம் கலசத்தை சுற்றி பூ சுற்றியிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வேப்பிலை கலசம் வச்சிங்களான்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வாரம் வைக்கலைன்னா அடுத்தடுத்த வாரங்கள் வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கல்வெட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குதான்னு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. திடீர்னு தோணுன ஐடியா. இந்த பக்கம் வந்து ஐயனார் இல்லம்னு சொல்லிட்டு போட்டிருப்போம். நம்ம வீட்டோட பேர் வந்து ஐயனார் இல்லம். அட்ரஸ்லலாம் அதுதான் இருக்கும். அம்மா வந்து வைக்கணும், அவங்களோட பேரை வந்து போடணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. இறைவன் புண்ணியத்தில் வந்துட்டு அம்மா புண்ணியத்தில் அவங்க கருணையால் பக்கத்து இடம் நமக்கு குட்டி இடம் கிடச்சிது இல்லைங்களா, அதனால் அந்த இடத்துல வச்சிடலான்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். உடனே மணிமாமா எப்பவும் போல எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. மணிமாமா ரொம்ப ரொம்ப நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சக்கரை பொங்கல் வைக்கிறத உங்கள்கிட்ட காட்டல, அந்த ஓடிட்டே இருந்ததில் இடையில வந்து இந்த வேலை பார்த்தாச்சு. அன்னைக்கு வந்து பாகு வெல்லம் கிடச்சிது. சக்கரை பொங்கல் அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம பூஜை ரூமில் வந்து எவ்வளோ சாமி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த எல்லா சாமியோட பேரையும் முதல்ல நம்ம பசங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கறது ரொம்ப முக்கியமான ஒரு வேலைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ராஜாவுக்கு வந்து மேக்ஸிமம் தெரியுது, மிதுனுக்கு வந்துட்டு வெக்காளியம்மன் ஃபோட்டோ காமிச்சு நான் அன்றைக்கி கேட்குறேன், இந்த சாமி பேர் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு சமயபுர அம்மனா அப்படின்னு சொல்லி கேட்டான். எனக்கு அப்படியே இதயமே நொறுங்கின மாதிரி ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னுவாங்களே அந்த மாதிரி. இது சிரிக்க வேண்டிய விஷயம் இல்லை, எனக்கு என்னமோ சிரிப்பு வருது. ஆனால் நீங்கள் வந்து எவ்வளவோ விஷயங்கள் படிக்கிறாங்க, எவ்வளவோ மனப்பாடம் பண்ணிக்கிறாங்க, மனசில் வச்சுக்கிறாங்க. ஆனால் நம்ம பூஜை ரூமில் இருக்கிற சாமியோட பேரை வந்து ஒரு ஒரு ஃபோட்டோஸில் ஒரு ஒரு திருவுருவ படத்துலையும் இருக்கிற சாமியோட திருவுருவ பெயரை வந்து அவங்களுக்கு சொல்லுங்கள். முடிஞ்சால் அவங்களோட தலை வரலாறையும் சொல்லிக் கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுப்பா, அது ரொம்ப அடிப்படையான விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய பூஜை வந்து கடைசியில் வந்து இந்த மாதிரி தான் இருந்தது. எனக்கு ரொம்ப மனசு நிறைவாக இருந்தது. இதே நிறைவோட எல்லாருமே சாமி கும்பிட்ருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன்.
இந்த வீடியோவில் வந்து ஏதாவது தவறு செஞ்சுருந்தேன்னா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.